சின்ன வயசுல இருந்து அம்மா விரல பிடிச்சிக்கிட்டு ஸ்கூலுக்கு போன வயசுல இருந்து இப்ப வரைக்கும், ஏன்னா காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறேன், இப்போ வரைக்கும் ரொம்ப நாளா ஒன்று தேடிட்டு இருக்கேன், கிடைச்ச பாடே இல்லை மேடம். என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சொல்லுங்க.
என்னன்னா எக்ஸாமே இல்லாத ஒரு கோர்ஸ் இருக்கா அப்படின்ட்டு தான்.
நல்ல ஆசைதான்.
சரி, ஸ்கூலுக்கு போனாதான் எக்ஸாமு ரிசல்ட்டுன்னு டென்ஷன் பார்த்தா ஒரு நாலேஜையாச்சும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்னு ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்கு போனேன், ஒரு PGDCA பண்ணலான்னு. அங்கேயும் எக்ஸாம்ட்டாங்க. உடனே போய் ஒரு டைப்ரைட்டிங் போய் சும்மா டைப்பையாச்சும் தட்டை கற்றுக்கலாம் அப்படின்னு போனா அங்கேயும் எக்ஸாம்ன்றாங்க. இதுதான் சுற்றி சுற்றி அடிக்கிறது போல இருக்கு. இந்த டென்ஷனே இல்லாம, அதுலயும் பாத்தீங்கன்னா 1 2 அரியர் வச்சிருக்கவங்களாம் நல்லா தான் இருக்கான். ஒரு அரியர் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ தாங்கல மேடம். இந்த தொல்லையே இல்லாம ஆறாரோ ஆறிராரோன்னு அம்மாவுடைய தாலாட்டை கேட்டுக்கிட்டு தட்டி கொடுக்கிற அரவணைப்போட மடியில சாஞ்சி நிம்மதியா தூங்கக்கூடிய பருவம் எதுன்னு சொன்னா அது Kulanthai paruvam மட்டுமா தான் இருக்க முடியும்.
உண்மை உண்மை.
அதாவது குழந்தையா இருந்தோம்னா தூங்கும் போது தாலாட்டுவாங்க, எங்களை மாதிரி இளமை பருவத்துல வந்தோம்னா எழுப்பும் போது தாலாட்டுவாங்க.
ம்.
என்னன்னா திட்டுன்ற தாலாட்டு தான். இதெல்லாம் பார்க்கும்போது திட்டே வாங்காம நிம்மதியா ஜம்முன்னு ஒரு 7:30 மணி வரைக்கும் தூங்கணும்னா அது Kulanthai paruvam மட்டுமா தான் இருக்க முடியும். அதனாலதான் சொல்றேன் Kulanthai paruvam தான் இனிமையான பருவம்னு. அம்மா குழந்தைய இடுப்புல உட்கார வச்சுக்கிட்டு சும்மா நிலாவை காட்டி பாடுவாங்க பாருங்க பாட்டு. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வான்னு ஓடாத நிலாவை ஓட வச்சு தன்னுடைய பாட்டால பருப்பு சோற பாசமா ஊட்டுவாங்க பாத்தீங்களா? அது எப்ப மேடம் கிடைக்கும்? அது குழந்தையா இருக்கும் போது மட்டும்தான் கிடைக்கும். இப்ப வேணா இமேஜ் பண்ணி பாத்துக்கலாம். அதனாலதான் சொல்றேன் Kulanthai paruvam தான் இனிமையான பருவம்னு.
ஒரே ஒரு நிமிஷம். எந்த அம்மா அப்படி சோறு ஊட்டுதுங்க? எந்த அம்மா அப்படி சோறு ஊட்டுது? எல்லா அம்மாவும் பேன்னு டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு ஒரு அம்மா சோறு ஊட்டிக்கிட்டே இருக்கு. நான் போறேன், எக்கா என்னக்கா பண்ற? பார்த்தா தெரியல, ரம்பா பாட்டை பார்த்துக்கிட்டே சோறு ஊட்டுறேன் அப்படிங்குது. சோறை நாய் வாங்கிக்கிட்டு இருக்கு, புள்ள தெருவில் இருக்கு. என்ன 1940ஸ்ல நிலாவில் சோறு ஊட்டுனீங்கப்பா, இப்போ பூரா தெருவில் தான்ப்பா ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்குதான் அழகா திரைப்பட பாடலும்னு வச்சிருக்காங்க, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது குழந்தையா இருந்துகிட்டு செல்ல பேரை வாங்கிக்கிட்டு பாராட்டே வாழ்க்கையா வாழற Kulanthai paruvam மட்டும்தான் இனிமையான பருவம்னு சொல்ல வந்திருக்கேன். பாரதியார் அழகாவே சொன்னார், ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு. பாரதியார் சொன்ன மாதிரி ஓடி ஆடி விளையாடணும்னா அது குழந்தை பருவத்துல மட்டும்தான் முடியும். இப்பெல்லாம் ஓட முடியுதா? ஓடுறதுதான் இடம் இருக்கா? அதை ஒத்துக்கிறாங்களா? ஒத்துக்கவே மாட்றாங்க. பாரதியார் சொன்ன மாதிரி ஓடி ஆடி விளையாடி கூட்டத்தோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு செஞ்சு ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு ரசிக்கக்கூடிய ஒரே பருவம்னு பாத்தீங்கன்னா அது குழந்தை பருவம் மட்டும்தான். அதனாலதான் சொல்றேன், குழந்தை பருவம் தான் இனிமையான பருவம்னு. இந்த இளமை பருவத்துல சும்மா உட்காந்து ஒரு பாட்டு கேட்டா கூட என்ன பண்ணிட்டு இருக்க நீ வெட்டித்தனமா அப்படின்றாங்க. அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு தொல்லை தாங்க முடியல வீட்டுல அம்மாவுடைய பாடு. சரி, ஒரு செல்போனை எடுத்து ஒரு பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப முடியுதா? முடியவே மாட்டேங்குது. இளமை பருவத்தை இவங்க இனிமைன்றாங்களாமா. எங்க இருக்கு இனிமை? அதுவே குழந்தையா இருந்தோம்னா ஒரு வேலையுமே செய்ய தேவையில்ல. எல்லாருமே நம்மளுக்கு தான் விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க. நம்மளுடைய ஒரே வேலை என்ன தெரியுங்களா? டிவிக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு சும்மா ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு சுட்டி டிவி கார்ட்டூன் டிவின்னு அந்த மிருகத்தை பார்த்து சிரிச்சே வாழக்கூடிய ஒரே பருவம்னா அது குழந்தை பருவம் மட்டும்தான். அதனாலதான் சொல்றேன், குழந்தை பருவம் தான் இனிமையான பருவம்னு. ஆண் பெண் வேறுபாடு இல்லாம வெள்ளந்தி மனசோட கை கோத்து சுத்தி திரியிற வயசும் அது குழந்தை பருவம் மட்டும்தாங்க மேடம். அப்பாவனுடைய தோல்லையும் தாத்தாவனுடைய மடியிலையும் பாட்டினோட கதை கேட்டு வளரக்கூடிய இனிமையான பருவம்னா அது குழந்தை பருவம் மட்டும்தான். இந்த காலத்துல ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்குறானா அடுத்து என்ன செய்யணும், அடுத்து நகை விலை ஏறிடுமா குறைஞ்சிருமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா, நஷ்டம் ஏற்பட்டுச்சு என்ற ஒரே டென்ஷன் லைஃப்ல ஒரு மனுஷனால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அதுவே எனக்கு இளமைக்கு வரேன், எக்ஸாம் எழுதிட்டோம், முடிஞ்சிருச்சு, முடிந்தது முடிந்தது. ரிசல்ட் வரும்போது அவங்களுக்கு இருக்கும் பாருங்க டென்ஷனு, அதுக்கு அளவே கிடையாது. அப்படிப்பட்ட டென்ஷன் லைஃப்ல வாழ்ற இளமை பருவம் மட்டும் எப்படி இனிமையா இருக்க முடியும்? எந்த ஒரு டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா மட்டுமே ஹாப்பியா மட்டுமே இன்பாக்ஸ்ல வச்சுக்கிட்டு இனிமையா வாழக்கூடிய ஒரே பருவம்னா அது குழந்தை பருவம் மட்டுமா தான் இருக்க முடியும். குழந்தைங்களுக்கு இருக்கும் பாருங்க, அவங்கள வச்சுதான் அந்த தீபாவளி திருவிழா வந்துச்சுன்னே நமக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு ரெட்டை சட்டை போட்டுக்கிட்டு அந்த திருவிழா அந்த ராட்டினத்துல சுத்தி வரும் பாருங்க, அதுல இருக்கு சந்தோஷம். இந்த மாதிரி சந்தோஷத்தை மட்டுமே தன் வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய ஒரே பருவம்னா அது குழந்தை பருவம் மட்டும்தான். நிரந்தரமற்ற இனிமையை சந்திக்கும் இளமை பருவத்தை விட, வாழ்க்கையில் போராட்டத்தையே சந்திக்கக்கூடிய நடுநிலை பருவத்தை விட, வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து அனுபவங்களை அசை போட்டுக் கொண்டிருக்கும் முதுநிலை பருவத்தை விட என்றும் சந்தோஷமாய் சந்தோஷத்தை மட்டுமே தன் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய குழந்தை பருவம் மட்டும்தான் இனிமையான பருவம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.